Tamil மக்களுக்கு வணக்கம். இந்த விஷயம் குறித்து திரும்பியும் ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு யோசிச்சு தான் நான் வந்து இந்த வீடியோவையே போடுறேன். அதுவும் அதனால தான் வருண்கிட்ட கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நாம் வந்து இதை திருப்பி ஒரு டிஸ்கஷனாக கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த அளவுக்கு இது வருத்தம் கிடையாது. பட் then letter but சில விஷயங்களை வந்து இங்கே தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு மோனோலாகாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த மோனோலாகை போடுறேன். அதாவது நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, சவுக்கு சங்கர் குறித்து அந்த ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் பதிவு பண்ணியிருப்போம். அதாவது அவருடைய அவரை அவருடைய நிறுவனத்தின் மீது நட எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை, அவருடைய எதிர்வினை, இதையெல்லாம் பற்றி நம்ம பேசியிருப்போம். அதை ஒட்டி நேற்று மாலை அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணுறாரு. அதாவது ஒரு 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 சேனலுக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு நீண்டது ஒரு பேட்டி அது. அந்த பேட்டியில் வந்து பல விஷயங்களை அவர் பேசினாலும் கூட முக்கியமாக நாம் பார்க்க பார்க்க வேண்டிய அல்லது பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்று அன்று அவர் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததாகவும், அது குறிஞ்சி இல்லம், அதாவது குறிஞ்சி இல்லம் என்பது அரசாங்கம் வழங்கி இருக்கின்ற இல்லம், அமைச்சர்களுக்கு, முதலமைச்சர், அமைச்சர்கள் இவர்கள் எல்லாருக்குமே வந்து அரசாங்கம் வந்து இல்லங்கள் வழங்குது. அது கிரீன்வேஸ் சாலையில் இருக்கும். அந்த இல்லத்தில் உதயநிதியோட அவர் தான் அழைத்து அழைத்து கொண்டு சென்றதாகவும், அங்கே மு க ஸ்டாலின் இருந்ததாகவும், அங்கே வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிடங்கள் முதலமைச்சருடன் அவர் பேசியிருக்கிறார் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துகிறாரு. ஆர் அதை முதல் முறையாக அதை வெளிப்படுத்துகிறார். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சங்கர் அப்படின்ற நபர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து, நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே பழ பழக்கம் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கடுமையாக திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்திற்கு எதிராக அவர் வந்து அவருடைய வெப்சைட்டில், அதாவது சவுக்கு வெப்சைட்டில் நிறைய எழுதி வந்தார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏடிஜிபியாக அப்பொழுது இருந்த ஜாஃபர் சேட்டுடன் அவருக்கு இருந்த தனிப்பட்ட பகை அப்படின்றதை முன்வைத்து அவர் பல்வேறு கட்டுரைகளை வெளியிட்டு வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெதுவாக, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று காலகட்டத்தில் துவங்கி அவர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் எதிராக பல கட்டுரைகளை வெளியிட்டார். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரைகளில் பேரே என்ன இருக்குன்னா, சிறை செல்லும் சீமாட்டி அப்படின்ற பெயரில் அவர் பல கட்டுரைகளை வெளியிட்டார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அவருக்கு எதிராக கம்பு சுற்றி கொண்டிருக்கிறதோ, எப்படியெல்லாம் நடவடிக்கைகளில் இறங்கி கொண்டிருக்கிறதோ, அப்படியெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கியதா என்று கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலேயே அப்படித்தான். சிறை செல்லும் சீமாட்டின்னு ஒரு சிட்டிங் முதலமைச்சர், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னால், தேர்தலுக்கு அப்புறமும் கூட அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே தெரியும், லாய்ட்ஸ் ரோடில் இருந்த அதிமுகவுடைய தலைமை கழக அந்த தலைமை அலுவலகத்துடைய அந்த வாயிலில் நின்று கொண்டு அவர் பேசியது, தேர்தல் ரிசல்ட் வந்த பொழுது என் கண்ணுக்கு நம் கண்ணுக்கு நம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலும் நிரூபணமானது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அவர் வாழ்ந்த வரையில் அவர் வந்து வெற்றியை பெற்றுதான் வந்து அவர் வந்து முதலமைச்சராகத்தான் அவர் மறைந்தார் அப்படின்றது நமக்கு தெரிகிறது. இதில் என்னென்னா, அப்படி சர்வ வல்லமை பொருந்திய ஒரு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலும் மோடியா லேடியா என்று பேசி அப்பொழுது மோடி அலை இந்தியா முழுக்க பரவி இருந்த சூழலிலும் கூட தமிழ்நாடு என்று வந்துவிட்டால் அது லேடி தான் அப்படின்னு மக்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்ட நிலையிலும் கூட இந்த மாதிரி சிறை செல்லும் சீமாட்டின்னு ஒரு கட்டுரையை பகிரங்கமாக செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள், கடுமையான வசை சொற்களை வைத்து எழுதும் பொழுது அவர் கடைக்கண் பார்வை, கண் அசைவிற்காக காத்து கொண்டிருந்த காவல்துறையினரை விட்டுருங்க, அரசியல் கட்சி பிரமுகர்களே இருந்த காலகட்டத்தில் அவர் செய்திருக்க முடியாதா? சங்கரை தூக்கி உள்ளே வச்சிருக்க முடியாதா? இல்லை அவரை தாக்கி இருக்க முடியாதா? ஆட்களை சொல்லியிருந்தால் செய்திருக்க போகிறார்கள். ஆனால் அது எதையுமே அவர்கள் செய்யவில்லை அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்து அடுத்தது நம்ம பேசுவோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் ச சங்கர் பார்த்தீங்கன்னாக்க சசிகலா அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார், தினகரனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். அப்பொழுதும் பார்த்தீர்கள் என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவரை கடுமையாக எதிர்த்து வந்தார். அவருக்கு எதிராக விமர்சனங்கள், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒருமையில் கூட விமர்சனங்களை மேற்கொண்டிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்திருந்தால் இது மாதிரியான கெடுபிடிகள் பல கொடுத்திருக்கலாம். அதை ஏதாவது கொடுத்தாரா என்றால் எதுவுமே கொடுக்கவில்லை அப்படின்றது தான். ஏன் அப்படின்னா செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக அதிமுகவாக இருக்கட்டும், ஏன் இதை பெரிதுபடுத்த விரும்பவில்லை என்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இறுதி எஜமானர்கள் என்று அவர்கள் பார்ப்பது யூடியூபில் உலா வருபவர்களையோ அல்லது சமூக வலைதளத்தில் உலா வருபவர்களோ கிடையாது. இறுதி எஜமானர்களாக அவர்கள் பார்க்கக்கூடியவர்கள் பொதுமக்கள். அஃப்கோர்ஸ் யூடியூபிலும் சமூக வலைத்தளம் பொ வலைதளங்களிலும் பொதுமக்கள் தான் இயங்குகிறார்கள் என்றாலும் கூட அதில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவிற்கு வாக்கு அரசியல் என்று வரும்பொழுது அதில் பிரதிபலிப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய பர்சன்டேஜ் வந்து டிபேட்டபிள்னு சொல்லலாம். ஆனால் அது குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்ற வாதத்தை நாம் வந்து ஆரம்பத்திலிருந்தே வைக்கிறோம். இதில் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி என்று வைத்திருப்பவர்கள் இது மாதிரியான விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படின்னு வரும்பொழுது அது பல இன்சிடென்ட்ஸை, பல சம்பவங்களை வந்து நம்ம முன்வைத்து, இல்லை இவர்களும் வந்து சகிப்புத்தன்மை இல்லாமல் இருந்தார்கள், அவர்களும் சகிப்புத்தன்மை இல்லாமல் இருந்தார்கள்னு பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இங்கே ஆர்கியூமெண்ட்டு சகிப்புத்தன்மை குறித்ததல்ல, சாமர்த்தியமாக யார் அரசியலை செய்திருக்கிறார்கள் அப்படின்றத குறித்து தான். ஏன் இதை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னா, சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் முக்கியமாக சங்கர் வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இன்னொரு ஒரு நிலைப்பாட்டையும் அவர் எடுக்கிறார். அதாவது திமுகவுக்கு மாற்று என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியான அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிக்கின்ற அந்த நிலைப்பாட்டையும் அவர் பகிரங்கமாகவே எடுக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அந்த நிலைப்பாட்டை எடுக்கின்ற அளவிற்கு அவரை தள்ளினார்கள் அப்படின்னு சொன்னாலும் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த ஒரு நெரட்டிவை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சங்கர் சொல்படிதான் கேட்டு நடந்து கொள்கிறார் அப்படின்ற ஒரு நரேட்டிவை இவங்க கொண்டு வராங்க. இது வந்து உண்மையே இல்லை அப்படின்றத பல இடங்களை நான் பதிவு செய்து வந்தாலும் இதை வந்து ஏதோ உண்மை அப்படின்றது போல் சமூக வலைதளங்களில் பரப்பி வந்தாங்க. அதாவது there is no doubt about சங்கருடைய எஃபர்ட்ஸ். சங்கர் வந்து சமூக வலைதளங்களில் நிறைய உலா வருகிறார், அதன் அதன் மூலமாக பட்டி தொட்டிகளெல்லாம் ரீச் ஆகியிருக்கார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அது வாக்கரசியலாக மாறுமா அப்படின்றது வந்து டிபேட்டபிள், நான் அதுக்குள்ளே இப்போ போக விரும்பலை. ஆனால் நான் சொல்ல வருவது என்னென்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு பாரம்பரியத்தை, ஒரு வரலாறை கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஒரு யூடியூபில் உலா வரும் நபர் சொல்லுகின்ற வழிமுறையை பின்பற்றித்தான் அரசியல் நடத்துவார்களா என்றால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அப்படி செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது எழுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கும் அதிகமான பாரம்பரியத்தை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கிறது அப்படின்றது தான் இங்கே வந்து நகைமுறையாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? சங்கருக்கு முதலில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது திமுக. சங்கருடைய பேட்டியை எடுத்து முரசொலியில் முன்பக்கத்தில் பிரசு பிரசுரம் செய்ததும் திமுக. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரையில் கொண்டாடி வந்ததும் திமுக. இது மட்டுமில்லை, இதைவிட ஒருபடி மேலே சென்று இப்பொழுது சங்கர் சொல்லக்கூடிய இந்த வாதத்தை எடுத்து பார்த்தோம் என்றால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவரை கைது செய்துவிட்ட நிலையில், அதாவது அவர் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்ற அந்த விஷயத்தில் அவர் சிறைக்கு சென்ற பொழுதும் கூட அவர் சிறையில் அவர் அவரை தீங்கு அவருக்கு விளைவிப்பதற்கு திமுக திட்டமிட்டது அப்படின்னு மிக தெளிவாக பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வைத்துவிட்ட நிலையிலும் கூட அதற்கு பின்னரும் கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்று அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தைந்து நிமிடங்கள், அதாவது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவருக்காக நேரம் ஒதுக்கி அவரை சந்தித்திருக்கிறார் அப்படின்றதை பார்க்க முடிகிறது என்றால், யாருடைய வழிமுறையை கேட்பதற்கு யார் எத்தனித்தார்கள் அப்படின்றது இதிலிருந்து தெளிவாகிறது. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இருநூறு ரூபாய் கூலிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது இரநூறு ரூபாய்க்காக தான் வேலை செய்கிறாங்களா இல்லை அதற்கும் மேலாக வேலை செய்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லி வரக்கூடிய விஷயம் இது. இது என்னென்னா, நீங்கள் இங்கே பிராமணர்களை எதிர்த்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே பிராமணனான பிரசாந்த் கிஷோர் பாண்டே தான் வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே உட்காந்துருப்பான். உங்கள் ஸ்டாலின் அவருக்கு எதிராக கை கட்டி நின்றுட்டு இருப்பார், பின்னால் சபரீசன் கை கட்டி உட்காந்துருப்பார், பின்னால் சபரீசன் நின்றுக்கிட்டு இருப்பார். இதுதான் நடக்கும்னு சொன்னேன், அதுவே நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். நீங்கள் கடைசி வரைக்கும் அறிவாலயத்துக்கு வெளியில் குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு கூவிட்டு இருக்க வேண்டியது தான். கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, அடுத்த ஒரு இழவெடுத்த நிதி வரும் அது வாழ்க, இப்படின்னு நீங்கள் கூவிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்றத அன்றைக்கு நான் சொன்னேன். அதையே தான் இப்பொழுதும் சொல்கிறேன்.
சங்கருக்கு எதிராக நான் கம்பு சுத்துகிறேன் அப்படின்ட்டு பல பேர் இறங்கி இருந்தாங்க யூடியூப்பில். இதுக்காக நிறைய பில்லு போட்டாங்க. இவங்க யாரையுமே கண்டு கொள்ளாத ஸ்டாலின் இவரை, இவர் குடும்பத்தை, உதயநிதியை, இவங்களையெல்லாம் வந்து தினம் தினம் கழுவி ஊற்றி கொண்டிருக்கின்ற திமுகவை நோங்கி மீன் நோண்டி நொங்கு எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சங்கரை இருபத்தைந்து நிமிடத்திற்கும் மேலாக சந்தித்திருக்கிறார். அதுவும் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சங்கர் சொல்கிறார், அவரை சந்தித்து பையனுக்கு ஏதாவது பார்த்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அதாவது ஒரு யூடியூபர் எழுபத்தைந்து ஆண்டு காலம் பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சியுடைய வாரிசு என்று அறியப்படுகின்ற உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கொள்ள வேண்டுமா? எப்படி இருக்கு பாருங்க. அப்போ யார் யாருடைய வழிமுறையை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறார்கள், யார் யாருடைய அட்வைஸை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது இதிலேயே வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. திமுக வளர்த்து விட்ட சங்கரை ஒரு சாதுரியமான அரசியல் கட்சியாக, ஒரு சாதுரியமான சாமர்த்தியமான அரசியல் கட்சி தலைவராக அண்ணா திமுகவும் அதன் தலைமையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் எப்படி நீங்கள் வந்து அண்ணா திமுக அவர் சொல்வதை கேட்டு தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும்? இப்போ யாரை நீங்கள் புரோக்கர் என்று சொன்னீர்களோ அவரை அழைத்து பேசி கொண்டிருப்பது யாரு? உங்களுடைய தலைவர் மு க ஸ்டாலின். உங்களை பைசாவுக்கு கூட மதிக்கலை அப்படின்றதான் இதை காண் இதை காட்டி கொடுக்கிறது இல்லையா? நீங்கள் எத்தனையோ பேசுகிறீங்க, கூவுறீங்க, உதயநிதி ஸ்டாலின் தான் திராவிடத்தின் வாரிசுன்றீங்க, ஸ்டாலின் தான் திராவிட பேரரசன்றீங்க, பேர் அரக்கன்றீங்க. இதெல்லாம் நீங்கள் என்னதான் கூவினாலும் ஒரு கரு கரு பழனியப்பனையோ இல்லை ஒரு சுபவியையோ அழைத்து ஸ்டாலின் முப்பது நிமிடம் பேசியதாக தெரியவில்லையே. ஆனால் ஒரு சவுக்கு சங்கரைத்தான் அழைத்து பேசியிருக்கிறார். இதை இதுவரையில் திமுக தலைமை மறுத்திருக்கிறதா? உதயநிதி மறுத்திருக்கிறாரா? ஸ்டாலின் மறுத்திருக்கிறாரா? கேட்டால் நாங்கள் சங்கருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்கள் சப்பை கட்ட முடியாது. ஏன்னா இதே சங்கருடைய பேட்டியை எடுத்து முதல் பக்கத்தில் முரசொலியில் நீங்கள் பிரசுரித்தீர்கள். முரசொலியின் தலைமை பொறுப்பில் இருப்பது உங்கள் திருவாளர் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னா இது எதை காண்பிக்கிறது? நீங்களாக ஒரு சிலரை வளர்த்து விடுவீர்கள், பின் நாட்களில் அவர்களே உங்களை வந்து கடிப்பார்கள். இதற்கு எங்களை இழுப்பீர்களா நீங்கள்? அப்போது ஒரு முதிர்ச்சியான அரசியல் கட்சி தலைவராக ஸ்டாலின் நடந்து கொள்ளவில்லை அப்படின்றது தெளிவாகிறது. சரி, அவர் அப்படி நடந்துக்கிறாரு நடந்துக்கலன்றதை விட்டுருவோம். இந்த கொத்தடிமைகளை, திமுக கொத்தடிமைகளை, இரநூறு ரூபாய் கைக்கூலிகளை, இந்த சைபர் கூலிகளை மருந்துக்கு கூட மதிக்கவில்லை அப்படின்றதும் தெரிகிறது. இந்த தலைமை, இந்த த இந்த ஐடி விங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜந்துக்கள், திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஜந்துக்கள், உதயநிதி அங்கே வாசலில் வராருனால இப்படி வய இப்படி கையை வச்சுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. உதயநிதி கடைக்கண் பார்வை தன் மீது விழாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவிற்கு தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதும் தெளிவாகிறது. இப்போ இவர்களை கொத்தடிமைகள்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்வீங்க? அதுவும் பரிதாபத்திற்குரிய கொத்தடிமைகள்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்வீங்க? அப்போது மிக தெளிவாக ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் விவகாரமாக இருக்கட்டும், அல்லது அந்த ஏற்க பழைய டேப்புகள், அதாவது ஜாஃபர் சேட் விவகாரத்தில் ஏற்கனவே ஸ்டாலின் இது சவுக்கு சங்கர் வெளியிட்ட டேப்புகள், அதையெல்லாம் எடுத்து மீண்டும் வந்து அண்ணாமலை வெளியிட்டு கொண்டிருந்தார் என்றதையும் நம்ம பார்த்தோம். அப்போ தெளிவாக பாஜக சங்கருடைய உதவியை நாடியிருக்கிறது, திமுக சங்கருடைய ஆலோசனையை முதலமைச்சர் வரை கேட்டு பெற்று கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இவர்கள் செய்துவிட்டு சங்கரின் ஆலோசனைப்படி தான் அதிமுகவே இயங்குகிறதுன்னு சொல்கிறது நகைச்சுவையா இல்லையா? இதையெல்லாம் பேசுவதற்கு இவர்களுக்கு தகுதி இருக்கிறதா இப்படின்ற கேள்வியைத்தான் நான் முன்வைக்கிறேன். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்ப்பதையும் யூடியூப் போன்றவற்றில் நீங்கள் பார்ப்பதையும் வைத்து ஒரு கட்சி அப்படித்தான் இயங்கும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் அப்படி இயங்குவதற்கு இது அண்ணாமலை தலைமையிலான ரசிக குஞ்சுகளை கொண்ட தமிழக பாஜக கிடையாது. அதே போல இந்த சமூக வலைதளங்களை வைத்துக்கொண்டு ஆட்சி நிர்வாகத்தை சரியாக நடத்தவில்லை, இது ஒரு கையாலாகாத அரசாங்கம் என்பதனை மடைமாற்றம் செய்து விடலாம் என்று முயற்சி மேற்கொண்டிருக்கின்ற, பெரும் செலவு செய்து கொண்டிருக்கின்ற திமுக இவர்களுக்குத்தான் அது தேவையே தவிர மக்களால் மக்களோடு மக்கள் மத்தியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது அரசியலை அரசியலாக பார்க்க தெரிந்த முதிர்ச்சியான ஒரு ஆர் ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல் தன்மை கொண்ட தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இவர்கள் கிடையாது. கண்டிப்பாக சங்கருக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை கொடுப்பார்கள், அவமரியாதை செய்ய மாட்டார்கள், உதவுவார்கள். அதற்காக அவர் சொல்வதை கேட்டுத்தான் இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நான் வந்து நகைச்சுவையான ஒரு விஷயம்னு சொல்கிறேன். இதை நீங்கள் சொல்வதற்கு பாருங்கள், அதுதான் இன்னும் அந்த நகைச்சுவை தன்மையை கூட்டுகிறது என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.